வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு நமக்கு வந்து Mahavir Jayanti holiday, tenth April. But global லெவலில் வந்து Market வந்து பட்டாசு கிளப்பிட்டு இருக்குது. அதாவது Market இறங்கிட்டு இருக்கும்போதெல்லாம் Market இருந்துச்சு, ஓகேங்களா? அன்னைக்கெல்லாம் ஒரு லீவ் விட கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து குளோபல் லெவலில் வந்து Market பட்டாசு கிளப்பிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வந்து லீவாக போயிடுச்சு, ஓகேங்களா? இன்னைக்கு நைட்டு வந்து ட்ரம்ப் வந்து சைலண்டாக இருந்தாவே போதும், நாளைக்கு வந்து நம்ம Market வந்து நல்லாவே ஓப்பன் ஆகும். இன்னைக்கு ஏதாவது தூக்கி போட்டாரு, ஏதாவது வாய்க்கு வந்து பேசிவிட்டாரு அப்படின்னா நமக்கு அந்த கிஃப்ட் Nifty ஏழுநூறு எட்நூறு பாயிண்ட் ஹையில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிஃப்ட் Nifty பார்த்துட்டு அதை அப்படியே நம்ம மறந்துட வேண்டியதுதான், ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு, நாளைக்கு வந்து ஃப்ரைடே Nifty யோடைய பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு குளோபல் லெவலில் இப்போ எப்படி இருக்குது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், நம்ம வந்து இப்போ ட்ரம்போடைய மேட்ருக்கு வரலாம். நம்ம சின்ராசு கம்முன்னே இருக்க மாட்டேங்கிறாருங்க. அதாவது நம்ம இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து சின்ராஸை பார்த்தா, ஏயா நீ என்ன லூஸா, நீ நீ எல்லாம் எப்படியா பிரசிடென்ட் ஆன ரெண்டாவது டைமா அப்படின்னு கேட்க தோணுது. அதுவும் ஹியூஜாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற இன்வெஸ்டர்ஸ் கையிலலாம் வந்து ட்ரம்ப் மாட்டினாரு அப்படின்னா சட்டையை உலுக்கி கேள்வி கேட்பாங்க, யோ நீ எல்லாம் என்னையா பிரசிடென்ட், லூசாயா நீ அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ட்ரம்ப் வந்து அதாவது சின்ன பசங்க கூட விளையாடிட்டு இருக்கிற மாதிரி விளையாடிட்டு இருக்கிறாரு. ஒரு உலக லெவல்ல பெரிய ஒரு வல்லரசான நாடு America. அந்த வல்லரசு நாட்டுடைய அதிபர் ஒரு பிரசிடெண்டா இருக்கிறவரு ஒரு சின்ன வார்த்தை சொன்னா கூட அது வந்து அந்த நாட்டை மட்டும் பாதிக்காது, உலக லெவலில் எல்லா இடத்துலையுமே வந்து அதனுடைய இம்பேக்ட் இருக்கும். அது கொஞ்சம் கூட தெரியாத, கொஞ்சம் கூட அதை பத்தி புரிஞ்சிக்காம வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இவர் பண்ணனது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஜனவரி டுவெண்ட்டீத் அன்னைக்கு இவர் வந்து பிரசிடெண்டா வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. அவர் ஏற்றுக்கிட்டு ஃபர்ஸ்ட் அந்த டென் டேஸ் மட்டும் அவர் வந்து சைலண்டாக இருந்தார். பிப்ரவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கனடா அண்ட் மெக்சிகோவுக்கு வந்து twenty five percent tariff increase பண்ணினாரு. சைனாவுக்கு வந்து டென் பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணார். இதுதான் அவர் பிள்ளையார் சொல்லி போட்ட ஃபர்ஸ்ட் டேரிஃப். அதுக்கடுத்து வந்து பிப்ரவரி தேர்ட் அன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, இல்லை நான் வந்து கனடா மெக்சிகோவுக்கு வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து பாஸ் பண்ணுறேன், அது வந்து டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. பிப்ரவரி ஃபோர்த் அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாளே என்ன பண்ணாரு, டென் பர்சன்ட் டேரிஃப் வந்து சைனீஸ் இம்போர்ட்ஸ் பண்ணுற எல்லா கூட்ஸுக்குமே நான் வந்து டென் பர்சன்ட் டேரிஃப் பண்ணுறேன், இது வந்து பிப்ரவரி சிக்ஸ்த்லேருந்து எஃபெக்ட் வரும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா பிப்ரவரி டென்த் அன்னைக்கு என்ன பண்ணாரு ட்ரம்ப்பு, அலுமினியம் ஸ்டீல் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். இந்த டேரிஃப் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து மார்ச் டுவெல்த்துலேருந்து இம்பேக்ட் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். அதுக்கு அடுத்ததாக வந்து மார்ச் ஃபோர்த் அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி டென்த்லேருந்து மார்ச் ஃபோர் வரையும் அவர் வந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண கிடையாது. அந்த டைமில் வந்து Market ஏறிட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? மார்ச் ஃபோர்த் அன்னைக்கு வந்து அந்த ஒரு மாதத்துக்கு வந்து டேரிஃப் வந்து ஹோல்டு பண்ணியிருந்தாருல்ல, லைக் கனடா அண்ட் மெக்சிகோவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து பாஸ் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, அதை வந்து ரெஸ்யூம் பண்ணார். அதை ரெஸ்யூம் பண்ணிட்டு சைனீஸ் கூட்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். மார்ச் சிக்ஸ்த் அன்னைக்கு என்ன பண்ணார், ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் வந்து கனடா அண்ட் மெக்சிகோவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து நான் வந்து டெம்பரரியாக வந்து ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். மார்ச் டுவெல்த் அன்னைக்கு அகைன் அவர் வந்து அதாவது அந்த ஸ்டீல் அலுமினியத்துக்கு வந்து twenty five percent tariff increase பண்ணார் பார்த்தீங்களா, அது வந்து ரெஸ்யூம் பண்ணார். ஓகேங்களா? அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. மார்ச் தேர்ட்டீன் அன்னைக்கு அவர் வந்து நான் வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்ட்டு உலக லெவலில் இருக்கிற எல்லா நாடுகளுக்குமே வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அதாவது மார்ச் தேர்ட்டீன் அன்னைக்கு யூரோப்பியன் யூனியன்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற லைக் வைன் ஆல்கஹால் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணார். அந்த டைமில் தான் வந்து சொல்லியிருந்தாரு, இந்தியாவில இருந்து நமக்கு கொடுக்குற வைனுக்கு வந்து one hundred fifty percent tariff போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாரு. மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு என்ன பண்ணாரு அப்படின்னா, வெனிசுலால இருந்து வாங்குற natural gas, Brent crew crude இதெல்லாம் எந்தெந்த நாடு வாங்குறதோ அந்த நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் போடுறேன் அப்படின்னு மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு சொன்னார். மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு என்ன பண்ணாரு தெரியுங்களா, அவரு ஆட்டோ இம்போர்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் போட்டார் மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து. அதுக்கப்புறமா வந்து ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்ட்டு நூற்றி எண்பது நாடுகளுக்கு வந்து பேஸ் டே டேரிஃப் அப்படின்ட்டு டென் பர்சன்ட் போட்டார். மேக்சிமம் வந்து ஃபிஃப்டி நைன் பர்சன்ட் வியட்நாமுக்கு போட்டிருந்தாரு, சைனாவுக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட், நம்ம இந்தியாவுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் போட்டிருந்தாரு. அது நம்ம நம்ம இந்தியாவுக்கு போட்டது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்னாங்க, அன்னைக்கு நைட்டே வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்னாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் இல்லை இல்லை டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒயிட் ஹவுஸில் இருக்கிறவங்களாம் பார்த்துக்காங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய மேதைங்களை வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்துக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஏப்ரல் ஃபோர்த் அன்னைக்கு சைனா வந்து நாங்கள் வந்து யூஎஸ் இம்போர்ட்ஸ் பண்ணுற எல்லா கூட்ஸுக்குமே நாங்கள் வந்து தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் டேரிஃப் போடுறோம் அப்படின்னு சைனா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதாவது இந்த கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி.
இப்போ நேற்று ட்ரம்ப் என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா, நைன்டி டேஸுக்கு நான் வந்து இந்த டேரிஃப் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணுறேன், except China, but ten percent baseline tariff வந்து இம்ப்ளிமெண்ட்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் பதவி ஏற்றுக்கிட்டதுல இருந்து வாரத்துக்கு ஒரு மெசேஜ், ஒரே வாரத்தில் ரெண்டு மூணு மெசேஜ். ஒன்று டேரிஃப் போடுறாரு, இமீடியட்டாக அதை வந்து விட்ரா பண்ணுறாரு, இல்லை அப்படின்னா போஸ்ட்பான் பண்ணுறாரு. ஸோ அதாவது ஒரு அதிபராக இருக்கிறவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டேரிஃப் போடுறதுக்கு முன்னாடி சம் எக்கனாமிஸ்ட்டுங்கெல்லாம் வச்சு ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணணும். அந்த கமிட்டி வந்து எந்த மாதிரியான ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு அதனால் வரப்போகிற அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அதான் அட்வான்டேஜை கூட நான் மெயினாக பார்க்கக்கூடாது, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதில் எக்காரணத்து கொண்டும் அதில் வந்து பேக் அடிக்கவே கூடாது. ஆனால் இவர் வந்து நைட்டு தூங்கும்போது ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு தூங்குறாரு, காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அதாவது அவங்க ட்ரம்ப்போடைய ஒய்ஃப் வந்து ஏதாவது சண்டை போட்டுட்டாங்க அப்படின்னா போடுற எல்லா நாட்டுக்கும் டேரிஃபை அப்படின்ட்டு டேரிஃப் போட்டிருக்கிறாரு. அடுத்த நாள் வந்து ரெண்டு பேரும் கூல் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த டேரிஃப்லாம் ரெண்டு மாதத்துக்கு ஹோல்டு பண்ணு அப்படின்றாருன்னு வச்சுக்காங்களே. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம சின்ராஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து நைன்டி டேஸுக்கு வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாரு பார்த்தீங்களா. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூஎஸ்ல வந்து ஃபேக் நியூஸாக வந்துச்சு. இந்த ஃபேக் நியூஸாக வந்ததுக்கப்புறம் யூஎஸ் Market வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆச்சு. இல்லை இது வந்து ஃபேக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒயிட் ஹவுஸ் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கெயின் எல்லாமே வந்து எரேஸ் ஆச்சு. இப்போ இவர் வந்து நைன்டி டேஸ்ன்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இப்போ அந்த நியூஸுக்கும் இந்த நியூஸுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தெரியல. ஓகே, இப்போ இவர் பண்ணுற லீலையெல்லாம் வந்து பார்க்கும்போது டைம் டிராவல் மிஷினே தேவையில்லை, இவர் ஒருத்தரே போதும். அதாவது இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டின் அதிபராக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது இவர் சொல்கிற மாதிரி தான் வந்து குளோபல் லெவலில் எல்லா மார்க்கெட்டுமே மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இவர் வந்து அவங்க ரிலேஷன் அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து எந்த அளவுக்கு வந்து நீ வந்து ஷார்ட் கிரியேட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணிக்க, எந்த அளவுக்கு புட் ஆப்ஷன் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு புட் ஆப்ஷன் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து ரெண்டு நாளில் இந்த மாதிரி ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. உலக லெவலில் எல்லா மார்க்கெட்டும் வெர்டிக்கலாக இறங்குது. அதுக்கப்புறம் அப்படியே ஹோல்டு பண்ணுங்க அப்படிங்கிறாரு. சைனாக்காரன் அவன் வந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் டேரிஃபுங்கிறான், மறுபடியும் அந்த Market இறங்குது. ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கொயர்ட் அப் பண்ணிட்டு மறுபடியும் கால் ஆப்ஷன் எல்லாத்தையும் வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் வந்து டேரிஃப் எல்லாத்தையும் வந்து பாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அவர் ஜென்மத்துக்கு தேவையான எல்லா பணமும் வந்து இந்த டேரிஃப் ஒரு இதுலேயே சம்பாரிச்சிட்டு போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ நடக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா ட்ரம்ப்போடைய கம்பெனி, அதாவது ட்ரம்ப்னு Share Market இல் லிஸ்டிங் இருக்குது யூஎஸ் Market இல். இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கும்போது பிஸ்னஸ் மேன் இந்த மாதிரியும் யோசிப்பாங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? ரைட்.
இப்போ சின்ராஸு நாளைக்கு காலையில் நம்ம Market ஓப்பன் ஆகிற வரையும் கம்முன்னு இருந்தாருன்னா போதும். அதுக்குள்ளே ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா நமக்கு பிரச்சனை தான். ஓகேங்களா? ரைட்டு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வந்ததுக்கு அப்புறமா எஸ்டர்டே யூஎஸ் Market வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது Nasdaq வந்து ஹிஸ்ட்ரியிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு ஏற்றம், டுவெல் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறமா வந்து டவ் எயிட் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த த்ரீ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஹிஸ்ட்ரியில் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. டூ தௌசண்ட் எயிட்டில் கூட வந்து less than three thousand points தான் ஏறிச்சு. ஆனால் இப்போ வந்து த்ரீ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. S and P five hundred almost nine point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? யூஎஸ் Market வெர்டிக்கலாக அப் அப் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் உடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து எவ்வளோ டவுன் ஆயிருக்குது அப்படின்னா எஸ்டர்டே வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டவுன் ஆகிட்டு இப்போ வந்து தேர்ட்டி த்ரீல இருக்குது. எஸ்டர்டே வந்து எலான் மஸ்க், அதாவது நம்ம சின்ராஸோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு எலான் மஸ்கோடைய Tesla twenty five percent increase ஆயிருக்குது. Apple fifteen percent, Amazon, Nvidia எல்லாமே வந்து சகட்டுக்கு மேனி ஏறி வச்சாங்களே. நம்ம ஏடிஆர்ல லிஸ்டிங்காக இருக்கிற இன்ஃபோசிஸ் ஃபோர் பர்சன்ட் அரௌண்டு ஹையில் இருக்குது. ஸோ அதாவது ஏடிஆர் ஸ்டாக் எல்லாமே வந்து த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணி ஏசியன் Market நீங்கள் இன்னைக்கு எல்லாம் vertical up except China. China market அவ்வளோவா ஒன்றும் சிக்னிஃபிகண்ட் ரேலி கிடையாது. ஜாப்பனீஸ் நிக்கி நைன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் டூ பர்சன்ட், நம்ம Shanghai sorry Shanghai index one point five percent. Gift Nifty twenty four thousand four ஹண்ட்ரட்ல ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. Like eight hundred eight hundred fifty points ஹையில் இருந்துச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அரௌண்ட் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future five hundred points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து நல்ல ஒரு three percent to four percent ஹையில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம மேட்டருக்கு வரலாம். இப்போ சைனா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சைனாவுக்கு வந்து அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ல வந்து எந்த ஒரு எக்ஸப்ஷனும் கொடுக்க கிடையாது. அவங்க வந்து one hundred twenty five percent tariff கண்டினியூவாக இருக்குது. இப்போ சைனா வந்து குளோபல் லெவலில் இருக்கிற எல்லா நாட்டுகளுக்குமே வந்து America வுக்கு எதிராக நாம் வந்து ட்ரேட் வார் பண்ணலாம், எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு நாடுகளுக்கும் அவங்க அவங்க வந்து இன்விடேஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து யூரோப்பியன் யூனியன் எல்லா கண்ட்ரிகளும் இந்தியாவுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டாக வந்து ஆஸ்திரேலியா வந்து அதை வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க. இக்னோர் பண்ணிட்டு நாங்கள் வந்து America வுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா என்ன எந்த ஒரு ரிப்ளையும் கொடுத்த மாதிரி தெரியல இது வரையும். யூரோப்பியன் யூனியன்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வரப்போகிற நாட்டில் இன்னமும் வந்து அப் அண்ட் டவுன் ஹெவியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது, எயிட் பர்சன்ட் டவுன் ஆகுது அப்படின்னா இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது?
ஒர்ஸ்ட்டு Market, ஓகேங்களா? ஒரு ஸ்டேபிள் இல்லாத ஒரு Market. இன்வெஸ்டர்ஸ் வந்து லோவர் லெவலில் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம், ஹையர் லெவலில் வந்து எக்ஸிட் ஆகலாம். ஒரே நாளில் வந்து பத்து பர்சன்ட் Nifty ஏறுது இறங்குது அப்படின்னா ஈஸியாக ப்ராஃபிட் பண்ணிட்டு போயிடலாம், ஓகேங்களா? பட் பார்க்கலாம் நாளைக்கு நம்ம Market எப்படி ஓப்பன் ஆகுது போகுதுன்ட்டு. பட் ஆஸ் ஆஃப் now நம்ம Market, அதாவது இப்போ ரீசெண்டாக வந்த low twenty one thousand seven hundred fifty, அந்த ஃப்ளாஷ் ஆச்சு பார்த்தீங்களா? அன்னைக்கு கூட நான் என்னோட வீடியோவில் போட்டிருந்தேன், ரணகலத்தினும் ஒரு குதூகலம் அப்படின்ட்டு. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே Nifty க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது நம்ம Nifty வந்து இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கீழே இன்னும் க்ளோஸ் ஆக கிடையாது, நல்லா நோட் பண்ணிக்காங்க. இப்போ வந்து twenty two thousand five hundred four ஹண்ட்ரட்ல இருக்குது. ஸோ இப்போ வந்து ரேலி வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா like twenty three thousand twenty three thousand two hundred three hundred அதெல்லாம் இப்போ லெவல்லாம் எதுவும் டெக்னிக்கலாக எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இப்போ ஓவராலாக இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா twenty three thousand eight hundred தான். அந்த லெவல்ல இருந்து நான் வந்து பேக் அடிக்கவே இல்லை, ஓகேங்களா? ட்ரம்ப் மாதிரி வந்து காலையில் ஒரு பேச்சும் சாயந்தரம் ஒரு பேச்சும் கிடையாது. அந்த twenty three thousand eight hundred தான் நான் வந்து இந்த ரெண்டு மாசமா சொல்லிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சொன்னேன், அதுக்கப்புறம் twenty three thousand eight hundred. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபர்தராக நல்லாயிருக்கும். பட் அது போகிறதுக்கு ட்ரம்ப் விடுவாரா நாங்கள் தான் தெரியல. இப்போல்லாம் வந்து சப்ஜெக்ட் டு Market ரிஸ்க் அப்படின்னு சொல்ல தேவையில்ல, சப்ஜெக்ட் டு ட்ரம்ப் ரிஸ்க் அப்படின்னு தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் ஃப்ரைடே நமக்கு வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வச்சு செஞ்சாங்க. இந்த வாரம் வந்து நல்லா ஒரு க்ரீன் ஓப்பன் ஆகுது. பட் அந்த ஓப்பன் ஆகிற லெவல்லேயே வந்து க்ளோஸ் ஆச்சு, நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா நத்திங் டு ஒரி, ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாளைக்கு ஒரு பங்குனி உத்தரம். சம்டைம்ஸ் நான் வந்து Market இல் இருக்க மாட்டேன், இருந்தாலும் என்னோடய அப்டேட் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் வரும். என்னுடைய பெய்டு கிளைண்ட்ஸுகளுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நாளைக்கு வந்து ஒரு பிக் கேப் அப் எனிவே இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃபார்ட்டியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. So fifty thousand eight hundred fifty thousand eight ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand three hundred. Overall resistance அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty two thousand. So fifty two தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். சப்போர்ட் பார்க்க தேவையில்ல, இருந்தாலும் சொல்லிடுறேன், ஃபிஃப்டி தௌசண்ட் தான் சப்போர்ட், ஓகேங்களா? இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது மார்ச் செவன்த் அன்னைக்கு நான் போட்டிருந்த போஸ்ட் மார்க் போட்டு பாருங்க, இந்த கேப் வந்து ஃபில் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நாளைக்கு வந்து ஃபில் ஆகிடும் இந்த கேப், ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து twenty three thousand two hundred around வந்து கிஃப்ட் Nifty ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எனிவே இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand nine hundred. இந்த twenty two thousand nine hundred என்னன்னா லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங், அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கேப் டவுன் வந்துச்சு. டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸ், இந்த கேப் வந்து ஃபில் ஆகணும். இதுக்கு மேலே போனால் twenty three thousand two hundred then twenty three thousand three hundred fifty, ஓகேங்களா? இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் ஜோன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, ஆறுநூறு எழுநூறு பாயிண்ட் அப்பில் இருக்கும்போது நம்ம வந்து சப்போர்ட் பார்க்க தேவையில்ல. இருந்தாலும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand seven hundred இது வந்து டியூஸ்டே ஹை. ஓகேங்களா? Twenty two thousand seven hundred கீழே இருந்துச்சுன்னா twenty two thousand five hundred. ஓகேங்களா? ஓகேங்களா? Okay friends, thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.